பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்ற தலைப்பின் கீழால் தொடராக நடைபெற்று வரக்கூடிய வகுப்பில் நாம் அனைவரும் ஒன்று குழுமி இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் மறுமை நாளுடைய அடையாளங்களில் சிறிய அடையாளமாக கருதப்படக்கூடிய ஒரு அடையாளத்தை பற்றிய விளக்கத்தை கடைசியாக நாங்கள் பார்த்தோம். அதுதான் மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் மூமீன்கள் காணக்கூடிய கனவுகள் உண்மையானதாக இருக்கும் என்ற அந்த அடையாளம் சம்பந்தமான ஒரு விளக்கத்தை பார்த்தோம். அந்த அடிப்படையில் இந்த அடையாளம் மறுமை நாள் நெருங்குகின்ற காலப்பகுதியில் இடம்பெறும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது எப்படியான காலப்பகுதியாக இருக்கும் என்ற விடயத்தில் உலமாக்களுக்கு மத்தியிலே பல கருத்துகள் இருப்பதாகவும் அதிலே மூன்று வகையான கருத்துகளையும் உங்களுக்கு நாங்கள் சொன்னோம். அதே போன்று இறுதியாக நடைபெற்ற வகுப்பிலே இன்னொரு அம்சத்தை பார்த்தோம். அதுதான் மறுமை நாளுடைய அடையாளங்களில் இன்னொரு அடையாளத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்தினோம். அது என்ன அடையாளம் என்று சொன்னால், அதாவது எழுத்துத்துறையை பொறுத்த மட்டிலே அது அதிகமாக அளவிலே அபிவிருத்தி அடைந்த நிலையில் காணப்படும். அதே நேரத்தில் எழுத்துத்துறையை பொறுத்த மட்டிலே பூமியிலே பரவலாக காணப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும் என்று நாங்கள் பார்த்தோம். அந்த அடையாளம் தொடர்பாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை பார்த்தோம். அதே போன்று அம்ர் இப்னு தக்லிப் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னொரு செய்தியையும் பார்த்தோம். அந்த செய்திகளை வைத்து பார்க்கிற நேரத்தில் மனிதர்களுக்கு மத்தியில் அதாவது எழுத்துத்துறை அபிவிருத்தி அடைந்த ஒரு நிலையிலே இருக்கும், அதற்கென்று நவீன சாதனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும், குறுகிய நேரத்தில் அதிகளவான பக்கங்களை கொண்ட அமைப்பில் எழுதுவதற்கு வசதி வாய்ப்புகள் இருக்கும், உலகத்துடைய நாலா பாகங்களுக்கும் எழுதி எழுத்தை குறிப்பிட்ட நொடி பொழுதிலே அனுப்புவதற்கு வசதியாக இருக்கும். இப்படியான அம்சங்களை எல்லாம் சொல்லி உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தினோம். அதே நேரத்தில் எவ்வளவுதான் எழுத்துத்துறை அபிவிருத்தி அடைந்து காணப்பட்டாலும் கூட இந்த தீனுடைய இல்முக்காக வேண்டி அந்த துறை பயன்படுத்தப்படுகின்ற அளவு குறைவாக இருக்கும் என்று நான் சொன்னேன். ஆரம்ப காலங்களை பொறுத்த மட்டிலே எழுத்துத்துறை மந்தமாக இருக்கிற காலத்தில் கூட எங்களுடைய உலமாக்கள் சிரமப்பட்டு புத்தகங்களை எழுதினார்கள். இன்றைக்கு அல்லாஹு தாலா அந்த புத்தகங்களை பரக்கத்தை ஏற்படுத்தி பல தசாப்தங்களாக பல சந்ததியினர்கள் வாசித்து பயன்பெறக்கூடிய அமைப்பில் அல்லாஹு தாலா அந்த இல்மை பாதுகாத்து வைத்திருக்கிறான். ஆனால் இன்றைக்கு எங்களிடத்தில் எவ்வளோ வசதி வாய்ப்புகள் இருந்தும் கூட, எழுத்துத்துறையோடு சம்பந்தப்பட்ட எத்தனையோ வசதி வாய்ப்புகள் இருந்தும் கூட, அப்படியான ஒரு பரக்கத்தை காண முடியாமல் இருக்கிறது என்பதையும் உங்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்தினோம். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமை நாளுடைய இன்னொரு அடையாளத்தை பற்றி பார்ப்போம். இது எங்களுடைய அடையாளங்களின் தொடரில் 39வது அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது என்னன்னு சொன்னால், பள்ளிவாசல்கள் விடயத்திலே பொடுபோக்கான ஒரு நிலைமை காணப்படும். அதாவது பள்ளிவாசல்களை காணுகின்ற சந்தர்ப்பத்தில் அல்லது பள்ளிவாசல்களை கடந்து செல்கின்ற சந்தர்ப்பத்தில் பள்ளியில் போய் தொழ வேண்டுமே என்ற எண்ணம் இல்லாமல் பள்ளிவாசல்களை ஓய்வெடுக்கக்கூடிய இடங்களாக அல்லது வேறு தேவைகளுக்கு பயன்படுத்துவார்கள், ஆனால் தொழுகைக்கு பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். இது மறுமை நாள் ஏற்படுகிற நேரத்தில் உண்டாகக்கூடிய ஒரு நிலை என்று நாங்கள் ஹதீஸ்களே பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற நான் கேட்டிருக்கிறேன், இன்னமின் அஷ்ராத்தி ஸாஅ, மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் என்ன செய்வார் என்றால் பள்ளிவாசலை கடந்து செல்வான். அவ்வாறு கடந்து செல்கிற நேரத்தில் லா யுஸல்லி ஃபீஹி ரக்அத்தைன், அந்த பள்ளிவாசலை 2 ரக்காத் கூட அவன் தொழமாட்டான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ பள்ளிவாசல்கள் கட்டப்பட்டிருக்கும், பள்ளிவாசலுக்கு முன்னால் போவாங்க, கடந்து போவாங்க. ஆனால் அந்த பள்ளியில் தொழக்கூடிய ஒரு எண்ணம், தொழக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்க மாட்டாது. தொழுகையை அந்த பள்ளிவாசல்களில் போய் தொழக்கூடிய ஒரு மனப்பான்மை இருக்க மாட்டாது. இது மறுமையுடைய அடையாளம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த செய்தியை பற்றி ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், இதனுடைய அறிவிப்பாளர் வரிசையை பொறுத்தளவில் அது பலவீனமானதாக இருக்கிறது. என்றாலும் இந்த செய்திக்கும் அல்லது இந்த செய்தியில சொல்லப்பட்ட பெரும்பான்மையான தகவல்களுக்கு வேறு வேறு அறிவிப்புகள் ஆதாரமாக இருக்கிறது என்று சொல்லி ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். அதே நேரத்தில் ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய ஹதீஸ் தொகுப்பு நூலான அஸ்ஸில்சிலா சஹீஹாவிலே கூறும்போது கூறுகிறார்கள், இந்த ஹதீஸுக்கு வேறொரு வழியிலையும் இதற்கு அறிவிப்பாளர் வரிசை இருக்கிறது. அதுவும் இப்னு மஸ்ஊத் அலி அவர்களை தொற்றுந்தான் வந்திருக்கிறது. அதனால் இந்த செய்தி பலம் பெறுகிறது என்று சொல்லி ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள். உண்மையில் இந்த செய்தி சம்பந்தமாக வேறு சில ரிவாயத்துகள் இருக்கின்றன, இல்லை அல்ல, இல்லை என்று இல்லை. இப்னு மஸ்ஊத் அலி அல்லாஹ் வேறு ரிவாயத்துகள், அனஸ் ரலியல்லாஹு ரிவாயத்துகள், அதெல்லாம் பலவீனமான ரிவாயத்துகளாக இருக்கின்றன. ஆனால் நான் இப்போது சொல்லி காட்டிய இந்த ரிவாயத்தை பொறுத்த மட்டும் அதை பற்றி ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இப்படியான ஒரு நிலைப்பாட்டைத்தான் கூறியிருக்கிறார்கள். இதனுடைய வேறு அறிவிப்பு தொடர்கள் வழிகளை வைத்து பார்க்கிற நேரத்தில் இதில் சொல்லப்பட்ட செய்திகளுக்கு அல்லது பெரும்பான்மையான தகவல்களுக்கு ஒரு ஊர்ஜிதத்தன்மையை கொடுக்கக்கூடிய அறிவிப்பாளர் வரிசைகள் இருக்கின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இதுவும் முக்கியமான ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பள்ளியை கடந்து போகிற நேரத்தில் கூட அங்கே தொழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்க மாட்டாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். உண்மையிலே நபி அவர்கள் சொல்லக்கூடிய இந்த அடையாளத்தை பொறுத்த மட்டும் இப்போ நாங்கள் வாழுகின்ற சூழல்ல சில நேரங்கள் அது எங்களுக்கு உணர முடியுமானதாக இருக்குது. அது என்ன மாதிரின்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்போது நாங்கள் அதாவது COVID-19 என்ற அந்த நோய் பரவலுடைய காலத்தில் இருந்துட்டு இருக்கிறோம். அந்த நோய் பரவலை கட்டுப்படுத்தும் முகமாக அரசாங்கத்தால் சுகாதாரத்துறையால் சில சட்டங்களை போட்டிருக்கிறார்கள். அதில் ஒரு சட்டம் தான் எனது பள்ளிவாசல்களில் தொழ முடியாது, பள்ளிவாசல்களில் தொழ முடியாது, வீட்டில் தொழணும், ஜும்ஆக்களையும் வீட்டில் லொஹராக தொழுது கொள்ள வேண்டும் என மாதிரியான சட்டங்கள் எல்லாம் இப்போ போடப்பட்டு இருக்குது. வெறுமனே உருவத்துக்கு பள்ளிவாசல்கள் என்ற ஒன்றுதான் ஊருக்கு காட்சி அளிக்கிறது. டைமுக்கு முஅத்தின் போய் அதான் சொல்லுவார். அது இல்லாமல் மக்கள் எல்லாம் அதான் சொல்லியும் பள்ளிவாசலுக்கு போகாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்குறோம். இப்போ இந்த நிலைமை நீடிச்சு கொண்டே இருக்குது. ஒரு வாரம், 2 வாரம், ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் என்று நீடிச்சுட்டு போகிற நேரத்தில் ஐங்கால தொழுகை தொழக்கூடிய ஜமாத்தாக பள்ளியில் போய் தொழுகிற அந்த அமைப்பு, ஜும்ஆவை தொழக்கூடிய அந்த அமைப்பு, அதான் சொன்னால் அதுக்கு பதில் சொல்லி பள்ளிவாசலுக்கு போகக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் அப்படியே குறைஞ்சு கொண்டு போகுது. ஹுத்துபாக்கள் இல்லாமல் போகுது, தர்சுகள் இல்லாமல் போகிறது. ஸோ இப்படியெல்லாம் இல்லாமல் போகிற நேரத்தில் ஏற்படக்கூடிய பெரிய ஒரு பாதிப்பு என்ன, எங்களுடைய ஈமான்கள் பலவீனம் அடைஞ்சிடும். ஈமான்கள் பலவீனம் அடைய தொடங்கிட்டேன்னு சொன்னால் அதுக்கு பிறகு பாவங்கள் தான் எங்களுடைய உள்ளங்களில் குடிகொள்ளும். நல்லதுக்கு பதிலளிக்கக்கூடிய தன்மை, நல்லதை கேட்டு கட்டுப்படக்கூடிய தன்மை, இதெல்லாம் அப்படியே குறைஞ்சு போகுது. அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா என்னையும் உங்களையும் அப்படியான ஒரு சூழலில் இருந்து பாதுகாக்க வேண்டும். இப்போ இப்படியான கால சூழ்நிலையில நான் பார்க்கிறோம் என்னென்றால், பள்ளிவாசல்களை கண்ணெதிரிலே பார்க்கிறோம், ஆனால் அதான் சொல்லியும் போய் தொழாத ஒரு நிலையில, ஆரம்பத்தில் தொழ முடியாத நிலையில் இருக்குது. பிறகு தொழுவதற்கு இடம் கொடுக்காத நிலையாக அது மாறிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்போ இப்படியான ஒரு நிலைமையை நான் பார்த்துட்டு இருக்கிறோம். உண்மையிலேயே இந்த அசாதாரண நிலையை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சீர் செய்து மக்களுடைய ஈமானையும் தக்வாவையும் பாதுகாக்கிறதுக்குரிய வழியை செய்ய வேண்டும் என்று அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவிடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். நீங்களும் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தனை செய்யுங்கள். உண்மையில் இந்த நிலை நீடித்து விடும் என்று சொன்னால் எங்களுடைய ஈமான்கள் பலவீனப்பட்டு கொண்டே போகும்.
உண்மையில ஆபத்தான ஒரு நிலைமை என்பதை நல்ல முறையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயன்ற அளவு நீங்கள் வீடுகளில் இருக்கிற நேரத்தில் உங்களோட ஈமானை அதிகரித்துக் கொள்வதற்குரிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொள்ளுங்கள். குர்ஆனை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். அதே மாதிரி ஹதீஸ் கிதாபுகளை வாசியுங்கள். அதே மாதிரி எங்களோட உலமாக்கள் எழுதிய புத்தகங்கள், அவருடைய மொழிபெயர்ப்புகள் காணப்படும், அதுகளை வாசித்துக் கொள்ளுங்கள். குர்ஆனை மனநமிடுங்கள். இப்படியான சில நடவடிக்கைகள் ஈடுபடுங்க. ஐங்கால தொழுகை, அது முன்னால் பின்னால் சுன்னத்துகள், இதுகளை கொஞ்சம் நாம் பேணி நடப்போம்னு சொன்னால் இந்த அசாதாரண சூழ்நிலை இல்லாமல் போனதுக்கு பிறகு எங்களோட அமல் இபாதத்துகளை தொடர்வதற்கு அது இலகுவானதாக இருக்கும். அதனால் நான் சொல்லக்கூடிய இந்த நசீகத்தை நல்ல முறையில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை நீங்கள் எடுத்து நடக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அடுத்ததாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மறுமை நாளுடைய அடுத்த ஒரு அடையாளம் தான் பொய்யை பொறுத்த மட்டிலே அது அதிக அளவாக சமூகத்துக்கு மத்தியில் காணப்படும். அதே நேரத்திலே தகவல்களை பரிமாறுகின்ற சந்தர்ப்பத்தில் அந்த தகவல்களை ஊர்ஜீதம் செய்துவிட்டு பரிமாறக்கூடிய நிலைமை இருக்க மாட்டாது. இது மறுமை நாளுடைய அடையாளமாக இருக்கிறது. அப்போ பொய் பரவலாக காணப்படுவது, அதே நேரத்தில் தகவல்களை ஒருவருக்கொருவர் பரிமாறுகிற நேரத்தில் அதை ஊர்ஜீதம் செய்து கொள்ளாமல் பரிமாறிக்கொள்வதும் மறுமை நாளுடைய அடையாளங்கள் ஒன்றாக இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடையாளம் தொடர்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒரு செய்தி தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார், சயகூனு ஃபி ஆஹிர் உம்மத்தி உனாஸ், அதாவது என்னுடைய உம்மத்துடைய கடைசி கால பகுதியில சிலர்கள் வருவார்கள். யுஹத்திசூனக்கும், அவர்கள் வந்து உங்களுக்கு சில செய்திகளை அறிவிப்பாங்க. அந்த செய்திகளை பொறுத்த மட்டும் மாலம் தஸ்மாஉ அன்தும் வலா ஆபாஉக்கும், நீங்களோ உங்களோட மூதாதையர்களோ கேள்விப்படாத சில செய்திகளை அவர்கள் வந்து சொல்லுவார்கள். எனவே இப்படியான செய்திகள் விடயத்துல உங்களையும் அவர்களையும் நான் எச்சரிக்கின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த செய்தி முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்துல அவருடைய முன்னுரையில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, மக்களுக்கு மத்தியில வந்து அவர்களுக்கு அறிமுகம் இல்லாத, அவர்கள் கேள்விப்படாத இப்படியான செய்திகளை மக்களுக்கு மத்தியில பரப்புவது என்பது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இன்னொரு ரிவாயத்தில் எப்படி பதிவாயிருக்கிறதுன்னு சொன்னால், மறுமை நாளுடைய கடைசி கால பகுதியில பெரும் பொய்யர்கள் வருவார்கள். அவர்கள் ஹதீஸ்களை கொண்டு வருவார்கள். அந்த ஹதீஸ்களை பொறுத்த மட்டும் நீங்களும் அந்த ஹதீஸ்களை பற்றி கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள், உங்களுடைய மூதாதையர்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. எனவே அப்படியானவர்கள் விஷயத்துல உங்களையும் அவர்களையும் நான் எச்சரிக்கை செய்கிறேன். அவர்கள் உங்களை வழிகெடுக்காமல் இருக்கட்டும், உங்களுக்கு மத்தியில ஃபித்னாவை அவர்கள் ஏற்படுத்தாமல் இருக்கட்டும் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதுவும் சஹீஹ் முஸ்லிமுடைய முன்னுரையிலே பதிவான ஒரு செய்தியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு செய்தியை பாருங்கள். இதுவும் முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாக இருக்கிறது. ஆமிர் இப்னு அபதா என்பவர் கூறுகிறார், அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்றால் எங்கேயாவது ஒரு ஹதீஸில் அப்துல்லா சொன்னார் என்று வரும்னு சொன்னால் அது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தான் நாடப்படுகிறது. அப்போ இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன ஷைத்தான, நிச்சயமாக ஷைத்தானை பொறுத்த மட்டும் லயத்தமஸ்ஸலு ஃபி சூரத்திர் ரஜுலி, ஷைத்தான் ஒரு மனிதனுடைய ரூபத்திலே வருவான். இப்னு மஸ்ஊத் சொல்றான், ஷைத்தான் மனிதனுடைய ரூபத்திலே வந்து ஒரு கூட்டத்துக்கு மத்தியில் போவான். போய் அவர்களுக்கு பொய்யான ஹதீசுகளை சொல்வான். பொய்யான செய்திகளை அந்த ஷைத்தான் மனித ரூபத்திலே வந்து அந்த கூட்டத்துக்கு மத்தியிலே சொல்லுவான். அப்ப அந்த கூட்டம் ஷைத்தானுடைய அந்த செய்திகளை கேட்டுவிட்டு அவர்கள் பிரிந்து செல்வார்கள். அப்ப அந்த கூட்டத்துல இருந்த ஒரு நபர் சொல்வார், நான் இப்படி ஒரு செய்தியை கேட்டேன், அந்த செய்தியை சொன்ன நபருடைய முகம் இன்னும் எனக்கு ஞாபகமாக இருக்கிறது, ஆனா அவருடைய பேர் என்ன என்று எனக்கு தெரியாது என்று அந்த கூட்டத்திலே பங்கு கொண்ட ஒரு நபர் சொல்லுவார்னு சொல்லி ரசூலுல்லாஹி அதாவது இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஷைத்தானுடைய ஒரு பழக்கம்தான் பொய்களையும் அவதூறுகளையும் முட்டுக்கட்டுகளையும் சமூகத்துக்கு மத்தியிலே பரப்புவது. அந்த ஒரு அடிப்படையிலே தான் ஷைத்தான் இப்படி வந்து சொல்வதாக இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது ஷைத்தானை பொறுத்தப்பட்டுல சில ஷைத்தான்களை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலிலே கட்டி வைத்தார்கள். ஷைத்தான்களை பொறுத்த மட்டும் அவனுடைய மெயின் பிரதானமான இடம் கடல். கடல்ல தான் ஷைத்தானுடைய சிம்மாசனம் இருக்கிறது. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பிரமாண்டமான ஆட்சியை கொடுத்தான். மனிதர்கள் ஏனைய படைப்பினங்களை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆட்சி அல்லாஹு தஆலா கொடுத்தான். அப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கப்பட்ட ஆட்சிகள் ஒன்றுதான் ஷைத்தான்கள் ஜின்னினத்தை ஆட்சி செய்வது. இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், ஷைத்தான்கள் சிலதை கடலிலே ஒரு இடத்திலே சிறைப்படுத்தி வைத்தார்கள். அதாவது அந்த ஷைத்தான்களை கட்டி ஒரு இடத்திலே சிறைப்படுத்தி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வைத்தார்கள். அப்ப அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஒரு காலம் வரும், அந்த காலம் இப்போது நெருங்கி கொண்டிருக்கிறது. அப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்பட்ட அந்த ஷைத்தான்கள் வெளியேறக்கூடிய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த காலம் வந்த உடனே அந்த ஷைத்தான்கள் மனிதர்களுக்கு மத்தியில வந்து குர்ஆனாக சிலதை ஓதி காண்பிப்பார்கள். உண்மையிலே பார்த்தால் அது குர்ஆன் அல்ல, ஆனால் குர்ஆன் மாதிரி சில விஷயங்களை ஓதி காண்பிக்கும் என்று சொல்லி அப்துல்லாஹ் இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க. இந்த செய்திக்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் கூறும்போது கூறுகிறார்கள், இப்படி கட்டப்பட்ட ஷைத்தான்கள் அந்த அடைக்கப்பட்ட அந்த இடத்திலிருந்து வெளியேறி வந்து மக்களுக்கு மத்தியிலே குர்ஆனை ஓதி காண்பிப்பார்கள். குர்ஆன் மாதிரி அதனுடைய வடிவம் இருக்கும், ஆனால் உண்மையில் அது குர்ஆனாக இருக்காது. அந்த காலத்திலே வாழக்கூடிய பொதுமக்கள் ஷைத்தான் ஓதி காண்பிக்கக்கூடிய அந்த போலியான குர்ஆனை கேட்டு அவர்கள் ஆச்சரியப்படுவார்கள், நம்புவார்கள் என்று சொல்லி இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சஹீஹ் முஸ்லிமுக்கு தான் செய்த ஷரஹிலே கூறுவதை நாங்கள் பார்க்கலாம். இப்படி கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, மறுமை நாள் நெருங்குகிற நேரத்தில் இப்படியெல்லாம் நடக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பேரில் இட்டு கட்டப்பட்டு செய்திகள் சொல்லப்படும், குர்ஆன் என்ற பேரில் இட்டு கட்டப்பட்டு சில ஆயத்துகளை ஓதி காண்பிக்கப்படும். இதெல்லாம் ஷைத்தான்கள் செய்யும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதே போன்று சஹாபாக்களும் எங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். இது மறுமை நாளுடைய முக்கியமான அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் சமூகத்தில் எத்தனையோ கரீபான, அபூர்வமான அல்லது ஆச்சரியமான செய்திகளை ஹதீஸ் என்று கேள்விப்படுகிறோம். மனிதர்களில் அதிகமானவங்களை பொறுத்த மட்டும் அது விஷயத்தில் பேணுதல் இல்லாமல், பக்குவம் இல்லாமல் ஹதீஸ் என்று கேள்விப்பட்ட உடனே உடனே அதனை மக்களுக்கு மத்தியிலே சமூகத்திலே காணப்படுகின்ற ஊடகங்களை பயன்படுத்தி பரப்பக்கூடிய நிலைமையை கூட பார்க்கிறோம். அப்போ ரசுல்லாவை தொட்டும் ஒரு செய்தி சொல்லப்படுது என்று கேள்விப்படுகிற நேரத்தில் அதை பரப்புறதுக்கு முன்னுக்கு உண்மையிலே ரசுல்லா சொன்னாங்களா என்பதை தேடி பார்க்கிறது தான் ஒரு முஸ்லிமுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இட்டு கட்டுவது, பொய் கூறுவது என்பது மிகவுமே பாரதூரமான ஒரு குற்றமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தில் அவர் தனக்குரிய இருப்பிடத்தை ஆக்கி கொள்ளட்டும் என்றெல்லாம் நபி அவர்கள் சொல்ற அளவுக்கு நபி அவர்கள் மீது இட்டு கட்டுவது, பொய் கூறுவது ஒரு பெரிய பாவச் செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்படியான நிலைமையில் கூட ஹதீஸ் என்று சிலது பிரசுரிக்கப்படுகிற நேரத்தில் உடனே அதை பார்த்துவிட்டு அது உண்மையா பொய்யா என்று அதை பற்றி விசாரிக்காமல் பரப்பக்கூடிய ஒரு நிலைமையை நாங்கள் இன்றைக்கு சமூகத்துக்கள் மத்தியில் பார்க்கிறோம். ஆக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இது ஒரு பாரதூரமான ஒரு நிலைப்பாடு. மாற்றமாக நாம் கட்டாயம் தகவல்களை எப்போதும் ஊர்ஜிதம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஹதீஸ்கள் மாத்திரமல்ல, ஏனைய விஷயங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்வையோ அல்லது எந்த ஒரு தகவலையோ நாங்கள் பரிமாறிக்கொள்வதாக இருந்தால் அந்த நிகழ்வு, அந்த தகவல் உண்மையானதா பொய்யானதா என்பதை தேடி பார்த்து தான் அதனை மக்களுக்கு மத்தியிலே பரிமாறக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கணும் என்றதை நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் விடயத்தில் முஹத்திஸீன்களை பொறுத்த மட்டும் அவங்க பெரிய ஒரு சேவையை ஆற்றியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகள் என்று வருகிற நேரத்தில் உண்மையிலே நபி அவர்கள் அதை சொன்னார்களா என்பதை அதை பரீட்சிப்பதற்கென்று தனியான ஒரு கலை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். ஒரு செய்தியை சொல்லக்கூடிய நபர் எப்படி இருக்க வேண்டும், அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படியான பண்பு இருந்தால் ஏற்றுக்கொள்ள முடியும், எப்படியான பண்பு இருந்தால் ஏற்றுக்கொள்ள முடியாது, இது மாதிரியானதுக்குரிய அனைத்து சட்டத்திட்டங்களையும் முஹத்திஸீன்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஏனைய விஷயங்களையும் நாங்கள் எங்களுடைய நாவுகளை பாதுகாத்து கொள்ள வேண்டும். தகவல்களை பரிமாறுகிற நேரத்தில் அவைகளை ஊர்ஜிதம் செய்து பரிமாறக்கூடிய நபர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். இன்றைக்கு வாட்ஸ்அப் மூலமாக, ஃபேஸ்புக் மூலமாக, அது மாதிரி யூடியூபுகள் மூலமாக, இப்படி சமூகத்திலே காணப்படுகின்ற பொதுவான ஊடகங்களின் மூலமாக நிறைய தகவல்கள் பரிமாறப்படுவதை பார்க்கலாம். அது மார்க்க விஷயங்களாக இருக்கலாம், சமூக விஷயங்களாக இருக்கலாம், அரசியல் விஷயங்களாக இருக்கலாம். எல்லோரும் பரிமாறுவதில் கூடுதலான ஆசை, இன்ட்ரெஸ்ட் உள்ள நிலைமையிலே இருக்கிறத நான் பார்க்கலும். அப்போ எந்த ஒரு தகவல் கிடைச்சா உடனே அதனை நான் தான் முதலாவதாக பப்ளிக் பண்ண வேண்டும், நான் தான் முதலாவதாக இதை மக்களுக்கு சொன்னவனாக இருக்க வேண்டும் என்ற ஆசையில் பிரயத்தனத்தில் தகவல் கிடைச்ச உடனேயே முதலாவது நான் தான் என்று பிரசுரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதனை உடனே எடுத்து பரிமாறக்கூடிய நிலைமையை நான் பார்க்கலும். அது உண்மையா பொய்யா என்று தேடி பார்க்கக்கூடிய நிலைமை இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில் மிக குறைவாக இருக்கிறது. இதில் எல்லோரும் கட்டாயம் பக்குவமாக பேணுதலாக இருப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே இந்த மறுமை நாளுடைய அடையாளம் விடயத்தில் நல்ல ஒரு தெளிவை நாங்கள் எடுத்துக்கொண்டு இனி வரக்கூடிய காலங்களில் இது விடயத்திலே பேணுதலாக நடந்து கொள்ளுமாறு கேட்டு விடைபெறுகிறேன். அல்ஹம்துலில்லாஹி.